எலான் மஸ்கோட குரோக் ஏஐ செய்த சம்பவத்தால இந்திய அரசுக்கு பெரிய தலைவலியே ஏற்பட்டிருக்குங்க. அது என்னன்றதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். Welcome to Zero Gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
X நிறுவனத்தின் குரோக் ஏஐ பிரதமர் மோடிக்கு எதிராக வெளியிடும் கருத்துக்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு முடக்கிவிட்டுள்ளது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தகவலை பெற வேண்டும் என்றால் பல்வேறு புத்தகங்களை ஆராய வேண்டும், பலரிடம் அது பற்றி கேட்டறிய வேண்டும். அதன் பிறகு கூகுள் போன்ற தேடு பொறிகள், அதாவது சர்ச் என்ஜின் பயன்பாட்டுக்கு வந்த நிலையில் நாம் கேட்கும் தகவலுக்கான பதில்கள் மிக எளிதாகவும் விரிவாகவும் கிடைக்க தொடங்கின. தற்போது தொழில்நுட்பத்தின் பரிணாமமான செய்யறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அதன் சாட் பாட்கள் திகைக்க வைக்கும் அசுர வளர்ச்சியை பெற்றுள்ளது. கடந்த ஓரிரு ஆண்டுகளில் பிரபலமாகியுள்ள Chat G P T, Google, Gemini, Meta A I, DeepSeek போன்ற செயற்கை நுண்ணறிவு செயலிகளில் ஒரு தலைப்பை மட்டும் கொடுத்தால் போதும், நமக்கு தேவையான அனைத்து தகவலையும் அது கொடுத்து விடுகிறது. பயனர்கள் கேட்கும் கேள்விகளை ஆராய்ந்து அந்த கேள்வியை பிரித்து அதற்கான சரியான விடைகளை சேகரித்து அதனை பயனர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் மாற்றியமைத்து பதிலை அளிப்பதுதான் செய்யறிவியின் பணி. இவை அனைத்தையும் நொடி பொழுதில் வழங்குகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் முதல் தகவல் தொழில்நுட்பத்துறை ஊழியர்கள், பங்கு சந்தை முதலீட்டாளர்கள் வரை அனைத்து தரப்பினரும் செய்யறிவை நம்பியிருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மாணவர்களுக்கு வீட்டு பாடமாக அளிக்கப்படும் கணக்குகள், ஒரு தலைப்பின் கீழ் கட்டுரை எழுதுதல் என சிந்திக்கும் திறனை வளர்ப்பதற்கான அனைத்துக்கும் செய்யறிவு தளங்கள் அழகாகவும் ஓரளவு தெளிவாகவும் பதிலை கொடுத்து விடுகின்றன. இந்த புதிய பழக்கத்துக்கு அடிமையாகி பல அலுவலகங்களில் மின்னஞ்சல் அனுப்புவது முதல் ஜாவா டாட் நெட் என புரோகிராமிங் வரை செய்யறிவை ஊழியர்கள் நம்ப தொடங்கிவிட்டனர். இதனிடையே தாய் எட்டடி பாய்ந்தால் பிள்ளை பதினாறு அடி பாயும் என்ற பழமொழியை போல ஊழியர்கள் செய்யறிவை பயன்படுத்தி தகவலை பெற்றார்களா என்பதை கண்டறிய முதலாளிகளுக்கு உதவும் வகையில் ஏஐ டிடெக்டர் போன்ற கருவிகளும் வந்துவிட்டன. இது மக்களிடையே எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கு இந்த குரோக்குன்றத இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த ஒரு மாதமாக பயனர்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்து வருகிறது அமெரிக்க தொழிலதிபரும் அதிபர் ட்ரம்பின் நண்பருமான எலான் மஸ்கின் இந்த குரோக் ஏஐ. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட குரோக் ஏஐ செயலியின் அப்டேட் வெர்ஷன் தான் குரோக் த்ரீ. கடந்த மாதம் அறிமுகம் செய்யப்பட்ட இந்த செயலியானது வெறும் தகவலை மட்டும் தருவதோடு நின்றுவிடாமல் நாம் எழுத்து வடிவத்தில் அளிப்பதை வீடியோவாக அளிப்பதால் பயனர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் எக்ஸ் தளத்தில் கேள்வியை பதிவிட்டு குரோக் என்று டேக் செய்தால் அதற்கான பதிலை நொடியில் வழங்குகிறது குரோக். எக்ஸ் செயலியின் இடதுபுற மெனு பாரில் குரோக் விருப்பமும் இடம்பெற்றுள்ளது.
உலகம் முழுவதும் அறுபது கோடி பேர் எக்ஸ் தளத்தை பயன்படுத்தி வருவதால் எளிதில் பயனர்களை சென்றடைந்துள்ளது இந்த Grok A I. Colossus super computer மூலம் ஒரு லட்சம் நிவிடியா ஹெச் ஹண்ட்ரட் ஜிபியு சர்வரில் இயங்குவதால் எவ்வளவு சிரமமான கேள்விகளுக்கும் பல்வேறு தரவுகளை ஆராய்ந்து அதற்கான பதில்களை அதிகபட்சமாக ஐந்தே வினாடியில் கொடுப்பதால் குரோக் த்ரீ ஏஐக்கான வரவேற்பு மக்களிடையே அதிகரித்துள்ளது. இந்த குரோக் ஏஐ யாருக்கெல்லாம் தலைவலியாக மாறி இருக்குன்னு இப்ப பார்ப்போம். மாணவர்களின் பாடத்திட்டங்கள், தொழில்நுட்பம் குறித்த கேள்விகளுக்கு பதில் அளிப்பதோடு நின்றுவிடாமல் அரசியல் ரீதியான சர்ச்சை கேள்விகளுக்கும் குரோக் த்ரீ பதிலளிப்பதால் அரசியல் பிரமுகர்களுக்கு இது தலைவலியாக மாறியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் குறித்த சர்ச்சை கேள்விகளை கேட்டு அதற்கு குரோக் அளிக்கும் பதிலையும் பயனர்கள் பகிர்ந்து வருகிறார்கள். எடுத்துக்காட்டாக பயனர்களின் சில கேள்விகளும் அதற்கான குரோக்கின் பதிலையும் இப்ப பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் டாஸ்மாக் ஊழலில் ஸ்டாலினுக்கு எவ்வளவு பங்கு? அதுக்கு இந்த குரோக்கின் பதில பாருங்க. முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரடி தொடர்பு இல்லை என்றும், இருப்பினும் அமலாக்கத்துறை இடைத்தரகர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொள்வதாகவும் பதிலளிக்கப்பட்டுள்ளது. இந்த கேள்வியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த குரோக்கோட பங்கு எந்த அளவுக்கு இதுல இருக்குன்னு. நீங்க இந்த குரோக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எங்க காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.